Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நம்ம ஒரு வசனத்தை தியானிக்க போகிறோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பங்கள், குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆண்டவர் ஏற்படுத்தினது. அந்த குடும்பத்துக்குள்ள பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள், பல பிரிவினைகள், இதெல்லாம் நம்ம நிறையா பார்த்துட்டே இருக்கிறோம், கேள்விப்படுகிறோம். நிறைய பெண் பெண் பெண்மணிகளை பார்த்துட்டிங்கன்னா அவங்களுக்குள்ளேயும் ஒரு சமாதானம் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, அவங்களும் அங்கலாய்த்து ஏதாவது ஒரு இடம் தேடி நமக்கு சமாதானம் கிடைக்காதான்னு ஓடிட்டு இருக்கிற பெண்களையும் பார்க்குறோம். அதே மாதிரி ஆண்களையும் ஆண்களும் நிறைய என்ன செய்கிறாங்க, தங்களுக்கு சமாதானம் இல்லாமல் எங்கேயாவது சமாதானம் கிடைக்குமான்னு சொல்லி ஓடிட்டே இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குள்ள வந்து ஒரு தெய்வீக ஒரு ஒரு தெய்வீக ஆலோசகர் ஒருத்தர் அவங்களுக்குள்ள இல்லை என்பது நம்ம களப்பணியில் நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, வேதம் என்ன சொல்லுகிறது அப்படின்றால், பிரசங்கி நாலாம் அதிகாரத்தில் பன்னிரெண்டாவது வசனத்தை நம்ம வாசித்தோம்னா அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, முப்புரி நூல் சீக்கிரம் சீக்கிரமாய் அறாது. ஹல்லேலூயா. அது என்ன முப்புரி நூல் அப்படின்னு சொல்லி இப்போ ஹிந்துஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில மனிதர்கள் என்ன செய்வாங்க, அவங்க வந்து அந்த ஒரு கயிறை வந்து என்ன செஞ்சிருவாங்க, ஒரு ஒரு மாதிரி ஒரு கயிறை போட்டிருப்பாங்க. அது காரணம் என்னென்னா, அது மூன்று நூல்களினால் என்ன செய்து சுற்றி அவங்க என்ன செய்திருப்பாங்க, வலக்கையிலிருந்து அப்படியே சேர்த்து அப்படியே தோல்ல இருந்து போட்டிருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அவங்களுக்குள்ள வந்து என்னது, நாங்கள் இந்த ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே இருக்கிறோம் என்பதை தெரியப்படுத்துவதற்காக நாங்கள் இந்த க இந்த இதை விட்டு நாங்கள் வெளியே வரமாட்டோம் அப்படிங்கிறத ஒரு அடையாளத்தை குறிக்க போட்டிருப்பாங்க. ஆனால் நம்மளது நம்ம ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்றால், ஒரு ஆண் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் கர்த்தரோடு சேர்ந்து இணைந்தால் அந்த குடும்பத்தில் பிரச்சனைங்கிறதுக்கு இருக்க வாய்ப்பே இருக்காது. ஏன்னா முப்புரி இரண்டு கணவன் மனைவி இரண்டு பேர் சேர்ந்தது ஒரு குடும்பம். அந்த அமைப்பை கர்த்தர் ஏற்படுத்தி இருக்கிறார். அதற்குள்ள மூன்றாவது நபராகிய ஆண்டவர் வந்து ஏசப்பா வந்து உங்க கூட இணைந்து மூன்றாவது புரியாக மூன்று நூட்களாக அது இணைக்கப்பட்டிருந்தால் அது சீக்கிரமாய் அருந்து போகாது என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதனால நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்க உடனே என்ன செய்யணும், பழி வாங்காதீங்க. நான் வந்து இப்போ கணவன் மனைவி எடுத்துட்டா ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்கும், அதுக்கு உடனே அந்த பொல்லாதவன் என்ன செய்வான்னா தூண்டி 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 விட்டுட்டே இருப்பான். ஒருவருக்கு ஒருவர் தூண்டி விட்டு பழி வாங்க பண்ணுகிற காரியத்தை அவன் செஞ்சுக்கிட்டே இருப்பான். அப்படி நம்ம இருக்கவே கூடாது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செய்யணும், ஒருவருக்கொருவர் என்ன செய்யணும், மன்னியுங்கள், ஒருவருக்கொருவர் கீழ்ப்படியுங்கள், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுங்கள். இப்படிதான் நம்ம ஆண்டவர் நமக்கு போதிக்கிறார். அதனால முப்புரி நூலாக நம்ம இருந்தோம்னா சீக்கிரமா அறுந்து போகாது. இப்போ எங்க பார்த்தாலும் கிறிஸ்தவ குடும்பத்தில் டிவோர்ஸ் வர்றதுக்கு காரணம் என்னன்னா, பெற்றோரும் சரி பிள்ளைகளும் சரி தங்களுக்கு கர்த்தர் ஏற்படுத்தி இருக்கிறது என்ன என்று கர்த்தரிடத்துல விசாரிக்கிறதே இல்லை. அதனால என்ன செய்யுது, அவங்களுடைய வாழ்க்கையில எப்போதுமே பிரச்சனை வந்து கொண்டே இருக்குது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை நம்ம எந்த இடத்துல நிற்கிறோம் அப்படிங்கிறத நீங்க ஒருவேளை ஒருவேளை ஒரு ஒரு விசை கண்ணோக்கி பார்க்கணும். அதை சிந்தித்தீங்கன்னா ஆண்டவரோடு இணைந்திருக்கீங்களாங்கிறத பாருங்க. நீங்க அருமையான தெய்வ பிள்ளைகளே, குடும்பமாக நீங்கள் இருந்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் குடும்பத்துக்குள்ளே எப்போதும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குதுன்னா நீங்கள் ஆண்டவரிடத்துல போய் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா, எங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு நீங்கள் மட்டும்தான் தர முடியும். ஏன்னா நமக்கு சோர்ஸ் வந்து அவர் தான். எந்த இடத்துக்கு போனாலும் நமக்கு ஆலோசனை தருகிறதற்கு இயேசுவை தவிர வேற யாருமே இருக்கவே முடியாது. ஹல்லேலூயா. நமக்கு கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஏசப்பா கூட இணைக்கப்பட்ட குடும்பமாக இருந்தாங்கன்னா அவங்க எல்லாவற்றுக்குமாகவே ஸ்தோத்திரம் சொல்லுவாங்க. அதைத்தான் வேதம் நமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுகிறது தான் நமக்கு தகும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அது நன்மையாக இருக்கலாம், எதுவாக வேணுமானாலும் இருக்கலாம். ஆண்டவர் நமக்கு நன்மைக்கு ஏதுவாய் எல்லாவற்றையும் செய்வார். எதை நியமித்தாலும் அது நன்மையானதாய் நமக்கு நடக்கும். அல்லேலூயா. அப்ப மூன்றாவது நூலாகிய கிறிஸ்து இந்த குடும்பத்தோடு இணைந்து இருப்பாரானால், அவரை இணைத்து இருப்போமானால் வாழ்க்கையில எப்போதுமே பிரச்சனைங்கிறதே இருக்காது. ஒருவேளை சம்பளம் போதாம இருக்கலாம். இப்போ வந்து எனது வருமானம் கம்மியாக இருக்கிறதுனால விலைவாசி பயங்கரமாக போயிட்டே இருக்கு. அப்போ குறைந்த வருமானமாக இருந்தாலும் நீங்கள் தேவ சமூ சமூகத்தில் போய், ஆண்டவரே இந்த சம்பளத்தை நீங்கள் ஆசீர்வதித்து கொடுங்க. ஐந்தப்ப ரெண்டு மீனை ஐயாயிரங்களுக்கு போஷித்த தேவன் அல்லவா, நீங்கள் எங்கள் குடும்பத்தின் வருமானத்தை நீங்கள் ஆசீர்வதித்து கொடுங்க. வீண் செலவுகள் வரக்கூடாது, மருத்துவ செலவுகள் வரக்கூடாது, பொல்லாத அந்த கிரியைகள் எதுவுமே வரக்கூடாது என்று சொல்லி தேவ சமூகத்தில் நீங்கள் ஜெபம் பண்ணி கணவனும் மனைவியும் ஒன்றா இணைந்து நீங்க தீர்மானித்து குடும்பத்தை நடத்த பழகி கொண்டா அந்த குடும்பம் மிக அருமையா இருக்கும். ஹல்லேலூயா. ஆண்டவர் ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் அவருடைய ஆலோசனையும் நம்ம கண்டிப்பா தேவை. ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என் கணவர் ரட்சிக்கப்படலையே, நாங்க எப்படி அவரோட இணைந்து இருக்க முடியும் என்று சொல்லி. பரவாயில்லை, கர்த்தரோடு இணைந்து கொள்ளுங்க. கண்டிப்பா கண்டிப்பா நீங்க உங்களுக்குள்ள யாராவது ஒருத்தர் ஆண்டவர் ஏற்றிருந்தா கூட அவங்க மூலமா குடும்பம் நிச்சயமாய் கட்டப்படும். ஹல்லேலூயா. ஸ்திரீகள் வந்து மோஸ்ட்லி வந்து என்ன செய்வாங்க, குடும்பத்தை நடத்துவாங்க. அவங்களுக்கு தான் ஆண்டவர் வந்து அந்த பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் வீடு கட்டுகிறவர், வீடு கட்டுவதற்கு புத்தியுள்ள ஸ்திரீ என்று சொல்லி ஸ்திரீய கையில தான் வீடையே ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதனால குடும்பத்தை நடத்துவதற்குரிய அத்தனை பண்புகளும் பெண்களிடத்துல உண்டு. அவங்க என்ன செய்றாங்க, ஒரு வயலை விசாரிக்கிறாங்க, வாங்குகிறாங்க, கட்டுகிறாங்க, சணலை நூற்கிறாங்க, வியாபார கப்பலாய் திகழ்படு திகழ் திகழ்கிறாங்க, குணசாலியா இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் நிறைய நிறைய வேதத்துல இருக்கு பார்த்துக்கோங்க. ஆனா ஒரு ஆண்மகனை பார்த்து ஆண்டவர் கேட்கிற கேள்வி என்ன, குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார் என்று சொல்லி, அப்புறம் மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, மனைவியானவள் என்ன செய்யணும், அவை நன்மை செய்கிறவளா இருக்கணும். ஒரு மனிதனுக்கு அவன் வந்து ஒரு மனிதன் நல்ல மனைவியை கர்த்தர் கொடுக்கிற ஈவாக, கர்த்தர் தான் எனது ஈவாய் கொடுக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்துல. அவர் வேற எதையுமே ஈவுன்னு சொல்லல. ஆண்டவர் வந்து என்ன செய்கிறார், அவன் நல்ல மனைவியை உடையவன் வந்து என்ன செய்வான், கர்த்தரிடத்திலிருந்து ஈவையும் பரிசையும் பெற்றுக் கொள்கிறான். அல்லேலூயா. அப்ப நீங்க என்ன செய்யணும், ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணி தீர்மானித்து உங்களுக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிறவைகளுக்காக வெயிட் பண்ணுங்க. நல்ல ஜெபம் பண்ணுங்க. இப்போ பிள்ளைங்கள் பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி, நல்ல ப்ரேயர் பண்ணி எனக்கான பார்ட்னர் யார் என்று சொல்லி கண்டுபிடிங்க. கண்டுபிடிக்கும் பொழுதுதான் என்ன செய்யணும், நீங்க உங்களால முடிந்த வரைக்கும் உங்களுக்குரியது எங்க? அதாவது வந்து வெள்ளிக்காசை தொலைத்தவங்க என்ன செய்றாங்க? தேடுறாங்களாம். அதே மாதிரி உங்களுக்கு ஏற்றவைகள், உங்களுக்கு பொருத்தமானவைகள், தேவன் வைத்திருக்கிறவைகள் எதுவென்று தேடுங்க. பெற்றோரும் உங்க பிள்ளைங்களுக்கு ஏற்றவைகள் கர்த்தர் என்ன வைத்திருக்கிறார் என்று அவரிடத்துல விசாரியுங்க, அவரிடத்துல அடையாளங்களை கேளுங்க. அப்பொழுதுதான் காடி காரியம் கைகூடி வரும். அப்போ முப்புரி நூலாகிய குடும்பத்துக்குள்ள ஜீசஸ் இருக்கும் பொழுது அந்த குடும்பத்தின் தலைவனாய் இருந்தாலும் தலைவியா இருந்தாலும் இரண்டு பேரும் சேர்ந்து தேவனிடத்துல விசாரிக்கிறவர்களா இருந்தீங்கன்னா நிச்சயமாய் உங்க குடும்பம் எல்லா விதத்திலும், உங்க வியாபாரம், உங்க ஊழியம், உங்களுடைய வேலை, உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கை, உங்க குடும்பத்துல எந்த ஒரு காரியம், எந்த ஒரு புதிய வீடு கட்டுறது, புதிய வாகனம் வாங்குறது, பொருட்கள் வாங்குறது, ஈவன் ஒரு ட்ரெஸ் வாங்குறது கூட ரெண்டு பேருமா இணைந்து ஜெபித்து தேவனிடத்துல விசாரித்து நீங்க செய்தீங்கன்னா உங்க குடும்பம் மிக ஆசீர்வாதமா இருக்கும். அது சீக்கிரத்துல எந்த விதத்திலும் மறந்து போகாது. நீங்க உங்க கணவன் மனைவியும் கர்த்தரிடத்துல விசாரித்து ஜெபம் பண்ணி எடுத்த எந்த காரியமும் அருந்து போகாது. அதை தான் கர்த்தர் அழகா மிக அழகாக சொல்லுகிறாரு, முப்புரி நூல் அறாது. அப்ப தேவனோடு சேர்ந்து இணைந்து அவரோடு எடுக்கப்பட்ட எந்த ஒரு முடிவும் எந்த ஒரு டிசிஷனும் சீக்கிரமாய் அருந்து போகாத. அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஒன்று பழகி கொள்ளுங்க. எப்பொழுதும் அவரிடத்தை விசாரிங்க. அன்றே இந்த இடத்தை நான் வாங்கவா வாங்க வேண்டாமா, இந்த காரியத்தை நான் எப்படி செய்யணும். ஒரு ஈவன் கடன் வாங்குறது கூட ஆண்டவர் சொல்றாரு, நீயோ கடன் வாங்க மாட்டா, அநேகருக்கு கடன் கொடுப்ப என்று சொல்லியிருக்கிறார். ஏசப்பா நீங்க இப்படி சொல்லியிருக்கீங்களே, இந்த கடன் சுமை ஏதாவது என்னை வந்து கீழே அமிழ்த்திடக்கூடாது, இதை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி அவரிடத்துல நீங்க விசாரிங்க. விசாரித்து செய்யும் பொழுது அந்த காரியம் மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும், அனுகூலமா இருக்கும். நிறைய குடும்பத்துல பார்த்தீங்கன்னா கணவன் வந்து மனைவியை மதிக்கிறதே இல்லை, அப்புறம் மனைவி கணவனை மதிக்கிறதே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் சரியா இருந்தா தானே பிள்ளைங்க அவங்கள மதிப்பாங்க, பிள்ளைங்களும் தாங்களே தங்க இஷ்டத்துக்கு பண்ணுவாங்க. காரணம் என்னன்னா ஃபவுண்டேஷன் கரெக்டா இல்லை. அதனால இங்க வந்து என்னது, இந்த குடும்பத்துக்குள்ள எப்போதுமே ஆட்டம் கண்டு கொண்டே இருக்கு. அப்படி அல்ல, ஒருவருக்கு ஒருவர் தாங்குங்க, ஒருவர் ஒருவர் என்ன செய்யணும். நிறைய இடத்துல வந்து கணவர் வந்து என்ன செய்றாங்க, மனைவி வந்து நிறைய உறவுகளை எல்லாம் விட்டுட்டு இந்த கணவனை நம்பி தான் என்ன செய்றாங்க, இந்த வீட்டுக்கு வர்றாங்க. மனைவி அவன் கண்டடைகிறான். அதெல்லாம் வந்து தாய் தகப்பன்மார் வந்து தங்களுடைய வயது வந்த மகனுக்கு சொல்லி கொடுக்க வேண்டும். கணவர்களும் என்ன செய்யணும், தங்களுடைய மனைவியை நீங்க எந்த அளவுக்கு நேசித்து காப்பாற்றி கனப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்க பிள்ளைங்கள் வந்து அவங்க எதிர்காலத்தை ஆசீர்வாதமா பார்த்துக்கிடுவாங்க. நீங்க உங்க மனைவியை எப்ப பார்த்தாலும் ஒரு அடிமையை நடத்துற மாதிரி நடத்தா நடத்துனீங்கன்னா உங்க மகன் வந்து தனக்கு வருகிற மனைவியை அப்படிதான் அவன் நடத்துவான். அப்ப தேவ ராஜ்யம் உங்களின் மித்தமா என்ன செய்யும், சிதைக்கப்பட்டு விடும், அருந்து விடும். அதை நீங்க கவனமா இருக்க வேண்டும். அல்லேலூயா. உங்க மனைவி வந்து எவன் ஒருவன் தன் சொந்த சரீரத்தை பகைப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, அதனால உங்க சொந்த சரீரத்தை முதல்ல விசாரிக்க பழகுனீங்கன்னா நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுத்து குடும்பத்தின் எல்லைகளை விரிவுபடுத்துவார். ஊழியத்தின் எல்லைகள், நீங்க உங்களுடைய தொழிலின் எல்லைகள், உங்களுடைய எல்லாம் கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாத்தையும் விரிவுபடுத்தி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. பிள்ளைகள் உங்களை பார்க்கும் பொழுது உங்களுடைய தகப்பனாருக்கு என்ன கனத்தை கொடுக்கணுமோ அதை நிச்சயமாய் பிள்ளைகள் கொடுப்பாங்க. அது மாதிரி தாய்க்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மரியாதையும் பிள்ளைங்க கொடுப்பாங்க. அப்ப நல்ல ஒரு வெற்றி உள்ள ஒரு சமாதானம் நிறைந்த சந்தோஷம் உள்ள ஒரு குடும்பமாக இருக்க வேண்டும் என்றால் இயேசுவோடு இணைக்கப்பட்ட குடும்பமாக இருக்க வேண்டும். ஒரு கணவனும் மனைவியும் இயேசுவோடு இணைந்து குடும்பத்தை கட்ட, குடும்பத்தை வாழ்க்கையை நடத்துவதற்கு நீங்க ஆரம்பித்தீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை இதுவரை நீங்க சொந்த முயற்சியினால் நடத்தப்பட்டு நிறைய தோல்விகளை நீங்கள் சந்தித்திருந்தால் பரவாயில்லை. இப்ப போய் என்ன செய்யுங்க, நீங்க மனஸ்தாபப்பட்டு தேவ சமூகத்துல ரெண்டு பேரும் கைகோத்து, இதுவரைக்கும் நான் என் சொந்த இஷ்டத்துக்கு நான் பண்ணிட்டேன், அன்றே என்னை மன்னிங்க என்று சொல்லி தேவ சமூகத்துல நீங்க ஜெபியுங்க. நான் இப்பொழுது இந்த நாள்லையும் கூட நான் கொஞ்சம் களப்பணி செய்து சில காரியங்களுக்காய் நான் காத்திருக்கும் பொழுது கர்த்தர் சொன்ன, கர்த்தர் வெளிப்படுத்தினது, வசதியான வசதி உங்களுக்கு கர்த்தர் வைத்திருக்கிறவைகளோட நீங்க சம்பந்தம் பண்ணுங்க. வசதியான மருமகன் வேணும் என்று சொல்லி உங்க தகு தகுதியை மீறின இடத்துல உங்க பிள்ளையை நீங்க வந்து தேவ சித்தம் இல்லாம கொடுத்துட்டீங்கன்னா உங்க பிள்ளையை அவங்க அடிமையா தான் நடத்துவாங்க. அங்க ஆண்டவர் இருக்கவே மாட்டாரு. அதே மாதிரி உங்க பையனும் பையனுக்கு நீங்க பெண் தேடும் போது பையன் நல்லா இருக்கட்டும்னு சொல்லி உங்க தகுதியை மீறி வசதி இந்த உலகத்தின் காரியங்களை பார்த்து நீங்க போய் பெண் எடுத்தீங்கன்னா உங்க பையனை அவங்க அடிமைப்படுத்துவாங்க. அருமையான தேவ பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பயந்த பெண்ணா, ஆண்டவருக்கு பயந்த பையனா, கர்த்தருக்கு பயந்த ஆணா, கர்த்தருக்கு பயந்த பெண்ணா என்று அந்த சம்பந்தகாரங்களையும் யோசிக்கணும். அவங்க கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற குடும்பமா, தேவ சன்னிதானத்தில் நிற்கிற குடும்பமா, சமூகத்தை தேடுகிற குடும்பமான்னு சொல்லி பாருங்க. உண்மையாவே ஜெபிக்கிற குடும்பமா இருந்தா பணம் ஒருவேளை இல்லாம இருக்கலாம், பொருள் இல்லாம இருக்கலாம், ஆனா தேவனுக்கு பயந்தவங்க நிச்சயமாய் அவங்களுடைய வாழ்க்கை அருந்து போகாத தேவ பிள்ளைகளே. அது மாதிரி குடும்பத்துக்குள்ள பழி வாங்குறது ஒரு கெட்ட புத்தி. ஏதாவது ஒரு சின்ன தவறு ஒரு மனைவி செஞ்சுட்டா உடனே நீங்க மறந்து மன்னிச்சிருங்க. அதே மாதிரி உங்க கணவர் ஏதாவது தவறு செய்திருந்தா மறந்து மன்னித்திருங்க. ஆண்டவர் அதே தான் சொல்றாரு. ரோமருக்கு எழுதின புத்தகத்துல பன்னிரெண்டு பதினேழு வாசனா, தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், பழி வாங்குதல் எனக்கு எனக்குரியதுங்கிறாரு. மனைவி ஒருவேளை தவறு பண்ணா மன்னிச்சு விட்டுருங்க. கர்த்தருக்கு தான் அது. யாரையுமே யாரும் பழி வாங்குறதுக்கு தேவன் படைக்கல. அவங்க யாரா இருந்தாலும் தேவனுடைய பார்வையில எல்லாருமே அவருடைய பிள்ளைங்க. பழி வாங்குறதுல நீங்க வாங்காதீங்க, அது அவர் பார்த்துக்குருவாரு. எல்லாவற்றையும் தெய்வ சமூகத்துல போய் சொல்லிருங்க. கணவன் ஒருவேளை உங்களுக்கு துரோகம் பண்ணியிருந்தா மன்னிச்சு விட்டுருங்க, கர்த்தர் உங்களை பார்த்துக்குருவாரு. மனைவி துரோகம் பண்ணுனா மன்னிச்சு விட்டுருங்க, கர்த்தர் பார்த்துக்குருவாரு. அவங்க இப்படி பண்ணாங்க நானும் பண்ணுவேன் செய்யாதீங்க. தேவனுக்கு விரோதமான காரியத்தை பிசாசு குடும்பங்களுக்குள்ள விதைத்து கொண்டு இருக்கிறான். அதனால ஜாக்கிரதையோட இருந்து குடும்பத்துக்குள்ள யாரையும் நுழைய விடாதீங்க, சத்துருவுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. உங்க குடும்பம் தேவனால் கட்டப்பட வேண்டும், உங்க குடும்பம் கர்த்தரால் கட்டப்பட வேண்டும், பரிசுத்த ஆவியானவரால் கட்டப்பட வேண்டும். உங்க குடும்பத்தின் ஆலோசகர் அவராய் இருக்க வேண்டும். அவர் தான் மூன்றாவது நபராய் கிறிஸ்து உங்க கூட இருக்கணும். அதனால அது சீக்கிரமா கிறிஸ்து நம்ம குடும்பத்துக்குள்ள இருந்தார்னா அது அருந்து போகாது. அதனால இதுவரை ஒருவேளை நீங்களா இஷ்டத்துக்கு பக்கத்து வீடு, எதிர் வீடு, அம்மா அப்பா, மாமி மாமா, அண்ணன் தம்பி தங்கச்சி, அவங்க இவங்கன்னு சொல்லி எங்கேயாவது ஆலோசனை கேட்டு குடும்ப வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தேவ சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. என் கணவர் என் உண்மையாகவே நீர் எனக்கு கொடுத்த கணவர் நன்றாக இருப்பார், நீர் எனக்கு கொடுத்த மனைவி அவங்க நன்றாவே இருப்பான். அதனால நாங்க உங்க சமூகத்துல இணைங்கிறோம். ஆண்டவரே, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கிற தீர்மானம் உங்களுடைய ராஜ்யத்தை கட்டும். எம் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் பிள்ளைகளுக்காக முயற்சிக்கிற ஒவ்வொரு காரியமும் ஆசீர்வாதமா இருக்கும் என்று சொல்லி கணவன் மனைவி இணைந்து கொள்ளுங்க.
சத்துருவுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. தங்கச்சியை கேட்கிறேன், அக்காவை கேட்கிறேன், தம்பியை கேட்கிறேன், அண்ணனை கேட்கிறேன் என்று சொல்லி உங்க பிள்ளைங்களுடைய எதிர்காலத்துக்கு யாரிடத்துலையும் போய் நீங்க கேட்டீங்கன்னா சத்துரு அவங்க மூலமா உள்ள நுழைஞ்சிருவான். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட உங்க மனைவி தான் உங்களுக்கு ராணியாய் காணப்படணும். உங்க கொடுக்கப்பட்ட உங்க கணவர் தான் உங்களுக்கு ராஜாவாய் காணப்படணும். அவங்ககிட்ட ஆலோசனை கேட்டு உங்க பிள்ளைகளுடைய காரியத்தை தேவனிடத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து போய் விசாரித்து உங்க பிள்ளைங்க காரியத்தை நீங்க நீங்க முயற்சி பண்ணுங்க. நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்க பொறிநூல் அறாது. கர்த்தருக்கு இடம் கொடுங்க, அவர் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய எல்லைகள் விரிவாகும். உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கை செழித்திருக்கும். பூத்து காய்த்து கனிது கொடுத்து பழ நிறைய காரியங்கள் தேவநாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. நம்ம ஜெபிக்கலாமா? ஜெபம் பண்ணுவோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏசப்பா, இந்த மனமகிழ்ச்சியான நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, இந்த நாளிலே கூட உங்க கூட இணைக்கப்படாத பிள்ளைகள் யாராவது இருப்பார்களானால் ஆண்டவரே, இந்த நாளிலே இயேசுவின் நாமத்தினால இணைந்து உங்க சமூகத்தில் ஆண்டவரே வந்து ஜெபிக்கட்டும். கணவன் மனைவி கரங்களை பிடிக்கட்டும் ஆண்டவரே. நீங்க கிறிஸ்துவாகிய ராஜாதி ராஜா ஆண்டவரே, உங்களை இரண்டு பேரும் சேர்ந்து பிடித்து முப்புரி நூல் அறாது என்ற வாக்கின்படி ஆண்டவரே உங்களோடு இணைந்து ராஜ்யத்தை, குடும்பத்தை, பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை, பிசினஸை, ஊழியத்தை கட்டி எழுப்ப ஒவ்வொருக்கும் ஞானத்தை கொடுப்பீராக. குடும்பம் இயேசுவால் கட்டப்படட்டும் ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரால் கட்டப்படட்டும் ஆண்டவரே. தேவைகள் எதுவா இருந்தாலும் நீர் பெரியவரப்பா, பெரிய தேவைகள் இருக்கு, ஆனா நீர் பெரியவர் ஆண்டவரே. உம்மாலே எல்லாவற்றையும் செய்ய முடியும் ஆண்டவரே. கர்த்தரால் செய்யக்கூடாத ஒன்றுமில்லை ஆண்டவரே. நீர் அழைத்த தேவன், தெரிந்து கொண்ட இரட்சகர் அப்பா, எல்லார் மேல அன்பு வைத்திருக்கிற ராஜா, ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்களோடு இணையட்டும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக.
C D M A G சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம்.
எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது.
ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி பதினெட்டு கொன்னவாயன் சாலை, S N R பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு eight six zero eight five two nine two two eight nine seven eight nine two one five five six seven. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.